பெரியாரைத் துணைக்கோடல் அதிகாரம் 45. குறள் 450. குறள் 450. பல்லார் பகை கொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல்.
பல்லார் பகை கொளலின் பத்து அடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல்.
மூவா உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையைத் தேடிக் கொள்வதை விட 10 மடங்கு தீமை உடையதாகும். கலைஞர் உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையைத் தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக்கூடியதாகும். சாலமன் பாப்பையா உரை. துறை பெரியவர் நட்பைப் பெறாமல் அதை விட்டு விடுவது தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமையாகும்.